ஒரு நாள் ஒரு சிறிய பையன் தனது கையை ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த விரல்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்று அவன் நினைத்தான். அந்த கையிலுள்ள விரல்கள் எல்லாம் திடீரென்று உயிர் பெற்று அசைந்தன. அவை சின்ன சின்ன முகங்களுடன் சிரித்தன. அவை யாரு முக்கியம் என்று நினைத்து பெருமை பேசத் தொடங்கின. ஒவ்வொரு விரலும் தன்னை பெரியது என்று எண்ணியது. அந்த விரல்கள் எல்லாம் விளையாட்டாக போட்டியிட்டன. ஒவ்வொருவரும் தன் திறமையைச் சொல்லி மகிழ்ந்தன. ஆனால் சில நேரம் கழித்து அவைகள் குழப்பமடைந்தன. நாம் தனித்தனியாக இருக்க முடியுமா என்று யோசித்தன. அந்த நேரத்தில் பையன் தனது கையிலிருந்த லட்டுவை பார்த்தான். அது இனிமையாக ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அந்த லட்டுவை பிடிக்க எல்லா விரல்களும் ஒன்றாக சேர்ந்தன. அவைகள் சேர்ந்து வேலை செய்தன. அவை இணைந்தபோதுதான் லட்டுவை எளிதாக எடுத்துக்கொள்ள முடிந்தது. அந்த நேரத்தில் அவைகள் மகிழ்ச்சியாகின. அப்போதுதான் விரல்கள் புரிந்து கொண்டன, ஒன்றாக இருந்தால்தான் நம் வலிமை அதிகம் என்று. அந்த நாளிலிருந்து விரல்கள் யாரும் தங்களை பெரியவர் என்று சொல்லவில்லை. அவை ஒன்றாக இணைந்து எல்லாவற்றையும் செய்தன. அதனால் நினைவில் வையுங்கள் குழந்தைகளே, ஒன்றிணைந்தால் வெற்றி நிச்சயம்.
மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.